ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவாய் உனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். உன் நிழலாக என்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை எதிர்பார்த்து தான் மற்றவர்கள் இருப்பார்கள். பிறகு உன்னை வெறுக்கிறார்கள் என்று கலங்காதே. அவர்கள் நம்பிக்காக ஏங்கி வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இனி நடப்பதெல்லாம் நீ உயரம் படித்தான் இருக்கும். அம்மா, எத்தனையோ முறை முயற்சியதும் நான் தோல்வி அடைகிறேனே அம்மா என்று கலங்காதே. உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. என் அன்பு குழந்தையே, இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் அன்னையாக என் மீது நீ முழுமையான நம்பிக்கையோடு சரணடைந்து விட்டாயானால் இனி உன்னால் முடியாதது என்று எதுவும் இருக்காது. என்னை தேடி வந்த உன்னை நான் எப்பொழுதுமே பாதுகாப்பேன். அம்மா, என் பிரச்சனை எப்பொழுதும் முடிகின்றது. என்ன நேரமும் நீ என்னையே நினைத்து கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது. நீ நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, நீ பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரத்தான் போகிறது. என் அம்மா என்று என்னை அழைக்கும் என் பிள்ளைகளுக்கு மனம் நிறைவான வாழ்க்கையில் சரணடைக்கும். தோல்வி இல்லாமல் சாதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளைக்கரங்களால் வெறுநெருக்கி பிடித்துதான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அதை நீயும் அறிந்து கொள். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறப்போகின்றது. யாரும் துணையில்லை, எல்லாம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று கலங்காதே. உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று தைரியமாக போராடு. எல்லாமே நன்மைக்கு என்று தீர்க்கமாக நம்பு. உன்னை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன். நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பல வழிகள் உள்ளது. எப்படி என்றுதானே கேட்கிறாய்? வாழ்க்கையில் நீ அதிக ஆசைகளையும் ஏற்படுத்தி கொள்ளாத வரை சாதைகள் தெரியாமல் நீ கண்ணீரோடு பயணம் செய்கிறாய். கவலை வேண்டாம், உனக்கான சந்தோஷம் கிடைக்கத்தான் போகின்றது. உன்னுடைய கஷ்டமெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் தளரப் போகின்றது. நீயே ஆச்சரியப்பட போகின்றாய். நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை மட்டும் இழக்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இன்றிரவு உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.